சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்றைய இந்த நாளில் உன்னிடம் ஒன்று சொல்லை இதை நான் சோதிக்கப் போகிறேன். உன் வாழ்க்கைக்கான முடிவை உன் சாயப்பா இன்று எடுத்திருக்கின்றேன். அதை உன்னிடம் கொடுக்க உன்னை ஒரு சோதனை செய்ய போகின்றேன். உன்னை உன் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேள். அதை கேட்டுவிட்டு இன்று இரவு இதை செய்து நாளை காலை நீ எனக்கு பதில் சொல்ல வேண்டும். உன் பதிலுக்காக நான் காத்திருக்கப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, என் திருமண வாழ்க்கை யாருடன் முடியும்? என்னுடைய வாழ்க்கை யாருடன் தொடரும்? எந்த உறவு எனக்கு கிடைக்கும்? அன்பான உறவு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? நல்ல உறவு உன்னை தேடி வருமா வராதா என்ற பல கேள்விகளுக்கு நான் விடை அளிக்கப் போகின்றேன். என் குழந்தைகள் ஒவ்வொரு மனதிலும் என்னென்ன கேள்விகள் இருப்பதை உன் சாயப்பா நான் அறிவேன். அந்த கேள்விகளுக்கு விடை அளிக்கவே இந்த நேரத்தில் உன்னை நான் தேடி வந்தேன் குழந்தையே. இன்று இரவு உன் சாய்பாபாவின் வாக்கை கேட்டுவிட்டு மனதில் எந்த குழப்பமும் இல்லாமல் என் நாமத்தை ஜபித்து கொண்டே இன்று இரவு நீ நிம்மதியாக உறங்கச் செல். இன்று இரவு உனக்கு நிம்மதியான உறக்கத்தை நான் கொடுப்பேன். நீ தூங்கி பல காலங்கள் ஆகிற்று என்று எனக்கு தெரியும். இன்று ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை கொடுத்து அந்த உறக்கத்தில் ஒரு கனவையும் கொடுக்கப் போகிறேன். இன்று உன் கனவில் வரும் நபர்தான் உன் வாழ்க்கையில் உன்னுடன் இணையப் போகும் நபர் என்று உன் சாயப்பா சொல்வதைத்தான் நீ இன்று இரவு நீ கேட்கப் போகிறாய். உன் கனவில் வரும் நபர் யார் என்று நீ தெளிவாக பார்த்து வைத்துக்கொள். இன்று இரவு உன் கனவில் வரும் அந்த நபரை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். நாளை காலை நீ என்னிடம் அதை சொல்ல வேண்டும். உன் கனவில் வந்த துணை யார் என்றும் அந்த உறவு உன் மனதிற்கு பிடித்திருக்கிறதா என்றும் நீ என்னிடம் கூறு. உன் பதிலுக்காக உன் சாயப்பா நான் காத்திருக்கின்றேன். யார் யாருக்கு எந்த உறவை கொடுத்தால் நல்லது என்பது எனக்கு தெரியும். அந்தந்த உறவைத்தான் உனக்காக நான் அனுப்பப் போகின்றேன். இனியாவது உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் தான் உன் மனதுக்கு பிடித்த துணையை உன்னிடம் நான் அனுப்பப் போகின்றேன். நிம்மதியான மனதுடன் என் நாமத்தை ஜபித்துவிட்டு உறங்கச் செல். உன் நிம்மதியான வாழ்க்கைக்கு இதுதான் ஆரம்பம் என்று உன் மனதில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை மலரும் நேரம் இது. உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் உன் அற்புதங்களை காணப்போகும் நேரம் இது. அத்தனை அற்புதங்களையும் பெற்று உன் துணையோடு நீ வாழும் நேரமும் இது.
உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கை நீ பெற்றுக்கொண்டு இன்று இரவு நீ நிம்மதியாக உறங்கச் செல். இன்று உன் கனவில் வரும் உன் துணையோடு நாளை காலை என்னிடத்தில் நீ பதில் சொல்ல வேண்டும். உனக்காக உன் சாயப்பா நான் காத்திருப்பேன். நிம்மதியாக மனமகிழ்ச்சியோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.